வணக்கம். நான் இன்றைக்கு கீரை புட்டும் முருக்கங்காய் குழம்பும் செய்ய போகிறேன். அதுக்கு அவித்த கோதுமை அளவாக எனக்கு அளவாக எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது கீரை எடுத்து, இங்கே பக்கெட் கீரை தானே, அப்போ நேற்று வேண்டி நான் எடுத்து வெளியில் வச்சுக்கிறேன். எனக்கு இவ்வளவு இந்த விளையாட வாசி காணும். மற்ற முருக்கங்காயில் ஒரு குழம்பும் வைக்க போகிறேன். செய்யக்க செய்முறையாக பாருங்கோ. கீரை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிற பாருங்கோ, சின்ன சின்னனா. எனக்கு நான் அரை பேக்கெட் எடுத்தேன், நான் காணும். மா அளவாக எடுத்து வச்சுக்கிறேன். அவித்த கோதுமை மா. மற்றது கீரை பொட்டுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடணும். கட் பண்ணி வச்சுக்க, கூட போடலாம், குறையாவும் போடலாம். நான் இப்படி கொஞ்சம் பெருசாக வெட்டலாம். நான் சின்னனாக தான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த சைஸ் எனக்கு காணும். ஒன்றை ரெண்டாகவும் வெட்டலாம். ஆனால் ஊரில் நாங்கள் நெத்தலி தலை எடுத்துட்டு நெத்தலி கருவாடு போடுறோம். நாங்கள் பச்சை மிளகா போட்டும், பச்சை மிளகாய் நெத்தலி கருவாடு சுட்டு போட்டு தலையை எடுத்துட்டு சின்ன வெங்காயம் போட்டு கீரை போட்டு செய்கிறோம் நாங்கள். சூப்பராக இருக்கும். விரும்பினா நீங்கள் செய்து பாருங்க. நான் இன்றைக்கு கீரையும் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு தான் கீரை போட்டு செய்ய போகிறேன். அதுக்கு முருங்கைக்காய் குழம்பு வைக்க போகிறேன். செய்யக்க பார்க்கலாம். புட்டு குழச்சி குத்திட்டேன். பாருங்க, சின்ன சின்ன குத்தி வைக்கணும், பெருசாக குத்தக்கூடாது, குட்டி குட்டியாக. நான் கொஞ்சம் தேங்காய்ப்பூ, பக்கெட் தேங்காய்ப்பூ தான் போட்டிருக்கிறேன். உங்கள்கிட்ட தேங்காய் பூ இருந்தால், தேங்காய் இருந்தால் திருவி போட்டு கணக்கே தான் சும்மா கொஞ்சம் போட்டால் காணும். புட்டு ஒட்டாமல் இருக்கும், குமையாமல் இருக்கிறது. கொஞ்சம் தேங்காய் பூ போட்டால் நல்லா இருக்கும். அதாவது கீரை வெங்காயம், நான் வெங்காயத்தை போட்டுட்டு அடுத்தது கீரையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டு. புட்டு கீரையும் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. தண்ணி கொதிச்சிட்டு அவிய போட போகிறேன். அவிய போட்டுட்டு அவிச்சு எடுத்துட்டு காட்டுறேன். அவிய போட்டுட்டு அவிச்சிட்டு காட்டுறேன். பெருங்கோ புட்டு அவிஞ்சிட்டுது, இறக்குவா. வெங்காயம் கீரை புட்டு ரெடி. ஆவி பறக்குது. ஆவி கொஞ்சம் குறைஞ்ச அப்புறம் தான் புட்டை உருத்த அப்புறம் உருத்தி கிண்டோணும். கிண்டி போட்டு காட்டுறேன். பாருங்கோ, வெங்காயம் கீரை தேங்காய் பூ போட்டு அவித்த கோதுமை மா புட்டு கீரை புட்டு ரெடி.